அதாவது இது வந்து ஒரு ரொம்ப ஏர்லி ட்ரெண்ட். ஆனா அந்த ஏர்லி ட்ரெண்ட்ல கூட பாத்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா, பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க சொன்ன அந்த நானூறு இடங்கள் அப்படிங்கிறத விட்டுட்டு கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து இப்போ வந்து இருநூத்தி தொண்ணூறு இடங்கள்ல தான் வந்து அவங்க லீடிங்ல போயிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, Congress ஐ பொறுத்த வரைக்கும், Congress உம் இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவங்க இப்பவே வந்து இருநூத்தி முப்பது இடங்கள்ல, ஏறத்தாழ இருநூத்தி முப்பது இடங்கள்ல வந்து லீடிங்ல வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இது வரைக்கும் கூறப்பட்ட அந்த கருத்து கணிப்புகள், அதாவது கருத்து கணிப்புகளை நம்ம பார்த்தோம்னா நார்த் இந்தியன் மீடியா, வடநாட்டு மீடியா எல்லாமே வந்து ஏறத்தாழ முன்னூத்தி ஐம்பதுல இருந்து முன்னூத்தி அறுபது இடங்கள் வந்து பாரதிய ஜனதாவுக்கும் அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணி கிடைக்கும் தான் அந்த கருத்து கணிப்புகளை வந்து சொல்லிக் கொண்டிருந்தாங்க. அப்போ இந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து ஆஹ் உருவாக்கப்பட்டவை, செயற்கையாக உருவாக்கப்பட்டவை அப்படிங்கிறது வந்து மிக மிக தெளிவாக தெரிகின்றது. அது மட்டுமல்ல, இந்த தேர்தல் என்பது ஒரு பாரதிய ஜனதாவிற்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் வந்து ஒரு மிக பெரிய ஒரு இறங்கு முகமாக தான் நம்ம அமைந்து வருகின்றது. ஏன்னா இன்னைக்கு uttar pradesh த்துல பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா, இன்னைக்கு ராமர் கோயிலை வந்து எவ்வளவு வருடங்களுக்கு பிறகு, எவ்வளவு பெரிய போராட்டங்களுக்கு பிறகு வேணும்னே இந்து முஸ்லீம் கலவரங்களை ஏற்ப ஏற்படுத்துவதற்காகவும் அந்த மெஜாரிட்டி ஓட்டை வந்து கன்சாலிடேட் பண்றதுக்காகத்தான் வந்து ராமர் கோவில் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனா அந்த ராமர் கோயில் கொண்டு வந்த அந்த மாநிலத்திலேயே இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா சரியான முறையில வந்து பெர்ஃபார்ம் பண்ணல. கிட்டத்தட்ட அகிலேஷ் யாதவ் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு இடங்கள்ல வந்து லீடிங்ல போறாரு. யோகி ஆதித்யநாத் பத்தி என்னெல்லாமோ போய் சொன்னாங்க, அவர் மாதிரி ஒரு சிறந்த முதல்வர் கிடையாது அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா ரொம்ப அடுத்த பிரதமர் நரேந்திர Modi க்கு பிறகு யோ யோகி ஆதித்யநாத் தான் வந்து பிரதமராகக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு தலைவர்னு கூட ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. அப்படியெல்லாம் இருந்த பிறகும் கூட அந்த uttar pradesh த்துல வந்து அவங்க அவங்களால் உருவாக்கப்பட்ட அந்த ராமரை வந்து அவங்களுக்கு கை கொடுக்கவில்லை. இதுதான் இதுதான் நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி தான் தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாட்டையும் பார்த்தீங்கன்னா கடைசி நிமிஷ தேர்தல் பிரச்சாரத்துல கூட பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வந்து கன்னியாகுமரியில போய் விவேகானந்த பாறையில வந்து தியானம் புரிந்தார். அதோ அவர் தான் வந்து விவேகானந்தர் என்பதை ஒரு ஒரு தோற்றத்தை ஒரு மாயை ஏற்படுத்துவதற்காக. ஆனா இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இதெல்லாமும் பேசினாங்க. தமிழ்நாட்டுல ஒரு சீட்ல கூட பாரதிய ஜனதா இன்னைக்கு வரைக்கும் லீடிங்ல வரவே இல்லை. அண்ணாமலை பத்தி எதெல்லாம பேசுனாங்க. அண்ணாமலை வந்து அடுத்தது வட இந்திய மீடியாலாம் பாத்தீங்கன்னா இப்ப பிரதமர் Modi க்கு பிறகு அமித்ஷா, அமித்ஷாக்கு பிறகு ஆஹ் அவர் பேர் என்ன யோகி ஆதித்யநாத், அப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல வந்து அண்ணாமலை பிரதமராக போகின்றார் அப்படிலாம் பேசினாங்க. ஆனா அந்த அண்ணாமலையால இன்னைக்கு வந்து அவருடைய சொந்த தொகுதியில கூட ஜெயிக்க முடியவில்லை. முடியவில்லை என்பது மட்டுமல்ல, இப்போ நீங்க பாரதிய ஜனதாவை வந்து அதிமுக கூட கூட்டணி இருக்கக்கூடாது. எதற்காக அதிமுகவோட கூட்டணி இருக்கக்கூடாதுன்னு பார்த்தாருன்னா, ஓட் ஷேரை இன்க்ரீஸ் பண்ணிடலாம், நிறைய இடங்கள்ல போட்டி போட்டால் ஓட் ஷேரை இன்க்ரீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு Modi யை கன்வின்ஸ் பண்ணி ஏறத்தாழ இருபத்தொன்னு சீட்ல வந்து அவர் போட்டி போட்டாரு. இன்னைக்கு ஏழு ட்ரெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, பல கேண்டிடேட்ஸ் கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய இருபத்தொன்னு கேண்டிடேட்ல பதினாறு பதினேழு கேண்டிடேட்ஸ் வந்து பாரதிய ஜனதா கேண்டிடேட் வந்து பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ஓட்டுல தான் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ எந்த ஓட் ஷேருமே இன்க்ரீஸ் ஆகல. ஏன்னா போன தடவை போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாரதிய ஜனதா அதிமுகவோட கூட்டணி வச்சு தேர்தலை சந்தி
ஆனா அந்த pre poll pre poll exit போல்ல எல்லாம் மிகப்பெரிய நம்பர்ஸ் கொடுத்தாங்க சார். ப்ரீ போல்ல வந்து சில தொலைக்காட்சிகள் வந்து பதினெட்டு இடங்கள்ல ஜெயிப்பாங்க அப்படின்னாங்க. சில பேர் வந்து ஓட் பர்சன்டேஜே பதினெட்டு சதவீதம் வாங்குவாங்க, பன்னெண்டு சதவீதம் வாங்குவாங்க அப்படின்னாங்க. எக்ஸிட் போல்ல கூட அதே மாதிரியான ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் நம்மளால பார்க்க முடிந்தது. ஆனா வந்து தேர்தல் களம் அப்படின்றது எக்ஸிட் போல் சொல்ற மாதிரியோ இல்ல ப்ரீ போல்ல சொல்லப்ப சொல்லப்பட்ட விஷயங்கள் மாதிரியோ இல்லையே.
இதைத்தான் இதைத்தான் அரித்மேட்டிக் மிஸ்கால்குலேஷன் சொல்லுவோம். போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக கூட கூட்டணி இருக்கின்ற பொழுது பாரதிய ஜனதா போட்டியிட்ட தொகுதிகள் வந்து ஆறு. அந்த ஆறு தொகுதியில் அவங்க வாங்கின வாக்குகள் வந்து பதினஞ்சு லட்சம், ஏறத்தாழ பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள். மொத்தம் இருந்த மொத்தம் போன வாக்குகள் வந்து அன்னைக்கு வந்து நாலரை கோடி. அந்த பதினைந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளை நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னா வரக்கூடியதுதான் மூணு புள்ளி ஐந்து சதவீதம். இதுதான் பாரதிய ஜனதாக்கு கிடைத்த வாக்கு சதவீதம் அந்த டைம்ல. இப்பவும் பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்க, பன்னெண்டு சதவீதம் வந்துருவாங்க, பதினொன்று சதவீதம் வந்துருவாங்க, பதினெட்டு சதவீதம் வந்துருவாங்கன்னு சும்மா ஒரு யூகத்தின் அடிப்படையில பேசிட்டு இருந்தாங்க. அந்த யூகம் தான் வந்து அண்ணாமலையோட ஒரு கால்குலேஷனும், அதாவது இருபத்தி ஒண்ணு இடத்துல வந்து
தமிழ தமிழ்நாட்டு எலெக்ஷன் வந்து கோயம்புத்தூர்ல மட்டும்தான் நடக்கிற நடக்கிற மாதிரியான ப்ரொஜெக்ஷன் தான் இருந்தது.
அதுவும் இருந்தது. ஆனா இப்ப பாருங்க, இப்பவும் பாத்தீங்கன்னா அந்த பத இருபத்தி ஒண்ணு இடத்துல நின்னால் கூட அவங்க மொத்தமா அந்த பதினஞ்சு லட்சம் பதினெட்டு லட்சத்தை கிராஸ் பண்ணுவாங்கிறதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இருபத்தி ஒண்ணு இடத்துல நின்ன பிறகும் கூட. அப்போ அண்ணாமலை என்பது என்ன என்ன சொல்றது, ஒரு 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 ப்ளோன் அவுட் ஆஃப் பலூன், அது அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாதுங்க. ஒரு த தமிழ்நாட்டுல ஒரு ஐநூறு வாட்ஸ்அப் குரூப்பை வச்சுட்டு அந்த வாட்ஸ்அப்ல வந்து ஒரு ஐம்பது பேர், அந்த ஐநூறு வாட்ஸ்அப் குரூப்லயும் அதே ஐம்பது பேர் தான் இருப்பாங்க. இருந்து அந்த வாட்ஸ்அப் ஸ்பேஸை தான் அவங்க ஆக்குபை பண்ணிட்டு இருக்காங்களே தவிர கள நிலவரத்துல வந்து அண்ணாமலை என்பது மிக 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 பெரிய பூஜ்ஜியம். அதை வந்து பிரதமர் modi வந்து இன்னைக்கு வந்து உணர்ந்து கொள்வார், நம்பர் ஒன். ரெண்டாவது பாத்தீங்கன்னா தேசிய அளவிலையும் இன்னைக்கு வந்து இது வந்து ஒரு இறங்கு முகமாக தான் இருக்கின்றது. ஏன்னா இவங்க சொன்ன மாதிரி அப்கி பார் சார்சோ போயிருந்தாங்கன்னா இந்தியா என்பது ஒரு இந்திய நாட்டின் ஒருமைப்பாடு என்பது ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்கும். ஏன்னா அடுத்த டீலிமிட்டேஷன் கொண்டு வருவாங்க. டீலிமிட்டேஷன் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி இப்ப பாத்தீங்கன்னா uttar pradesh த்துக்கு வந்து எண்பது எண்பது இருநூத்தி நாற்பது சீட்டா மாறும். வட இந்தியாவிற்கு வந்து ரெப்ரசன்டேஷன் ஜாஸ்தியாகும், தென்னிந்தியாவுக்கு ரெப்ரசன்டேஷன் கம்மியாகும். எல்லா எல்லா இந்தியாவை வந்து ஒரு இந்து ராஷ்டிரமாக அறிவிக்கக்கூடிய வாய்ப்புகள், அரசியல் சாசன சட்டத்தை திருத்தக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாம் பாரதிய ஜனதா எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்க
மக்களை பொறுத்தவரையில விலைவாசி உயர்வு, வேலையின்மை இதுதான் பிரதான பிரச்சனைகளாக பார்த்திருக்காங்க. இந்த ரிலீஜியஸ் போலரைசேஷன் அப்படின்றத ஈவன் uttar pradesh த்திலே பெருசா கன்சிடர் பண்ணல அப்படின்றத பார்க்க முடியுது. ஏன்னா அயோத்தியில கூட பார்த்தோம்னா இந்தியா பிளாக் அலைன்ஸ் சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் தான் முன்னிலை வைக்கிறார். ஸோ இப்ப அங்கேயே வந்து ஃபேக்டர் சேஞ்ச் ஆகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்ப ரிலீஜியஸ் போலரைசேஷன் அப்படின்றது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ஒரு இரலவெண்டான இஷ்யூ அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா?
கண்டிப்பாக, ஏன்னா மக்களுக்கு வந்து இருக்க இடமும் உண்ண உணவும் இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா ரிலீஜியஸ் போலரைசேஷன்லாம் நடக்காது. அதுதான் uttar pradesh ல இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இப்போ இங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இருநூத்தி இருபத்தி எட்டு இருநூத்தி முப்பது இடங்கள்ல congress வந்து congress அல்லது இந்தியா கூட்டணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்திருக்காங்க. இந்த மொமெண்டத்தை வந்து இந்தியா கூட்டணி ஒரு ஒரு இரண்டு மாதங்கள் அல்லது மூன்று மாதங்களுக்கு முன்னே தலைவர் மு க ஸ்டாலின் கூறியதை போல எடுத்திருந்தாங்கன்னு சொல்லியாச்சுன்னா இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்திருக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா கடைசி நிமிஷத்துல கூட மம்தா பானர்ஜி வந்து தனியா போய் நிற்கிறாங்க, congress கூட இந்தியா கூட்டணின்னு சொன்னா கூட அங்க ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் போறாங்க. இன்னைக்கு ஒரு காமன் எனிமி, அந்த காமன் எனிமியை வீழ்த்துவதற்காக நம்ம இந்தியா கூட்டணி இனி ஸ்ட்ராங்கா வேலை பார்த்துருக்கணும். பட் இருந்தாலும் கூட இந்த நானூறு இடங்கள், ஏன்னா இன்னைக்கு காலையில உள்ள ட்ரெண்டை பார்த்தோம்னு பார்த்தோம்னா ஈவன் பிரதமர் Modi யே கூட ட்ரையல் ஆயிட்டு இருந்தார். முதல் நான்கு சுற்றுகள்ல வந்து modi வந்து இதுவரைக்கும் எந்த பிரதமரும் இந்த மாதிரி ட்ரையல் ஆனது கிடையாது. அதுவும் வாரணாசி தொகுதியில அவருடைய சொந்த தொகுதியில அவர் ட்ரையல் ஆகிறாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் இப்ப வந்து இருநூத்தி எண்பது சீட் லீடிங்ல போயிட்டு இருக்காங்க. இதே ஒரு இருநூத்தி அறுபது சீட்டோ அல்லது ஒரு இருநூத்தி ஐம்பது சீட்டோ இன்னொரு முப்பது சீட்டு கம்மியா வந்து வந்தாச்சுன்னா நரேந்திர modi பிரதமராக முடியாது.
ஏன்னா வாரணாசியில போட்டியிடுவதற்கு வாரணாசியில போட்டியிடுவதற்கு வேட்புமனு தாக்கல் செய்த நிறைய பேருடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. அப்படிலாம் அந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் இருந்தது.
ஆமா, அதெல்லாம் இருந்த பிறகும் கூட திரு நரேந்திர modi அவர்களால வந்து இன்னைக்கு வேற பாரதிய ஜனதா பல தலைவர்கள் வந்து லீடிங்ல போகும்போது நரேந்திர modi தோக்குறாருன்னா அதுக்கு ரீசன் வந்து அந்த டிவிசிவ் பாலிடிக்ஸ், அந்த பிரித்தாளுகின்ற ஒரு அரசியல், ஹேட் பொலிட்டிக்ஸ். அந்த ஹேட் பொலிட்டிக்ஸை வந்து uttar pradesh மக்கள் கூட மிக தெளிவாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால இந்த இனி ரொம்ப ஏர்லி ட்ரெண்டா தான் இருக்கு. இதை வந்து ஒரு முடிவா நம்ம சொல்ல முடியாது. பதினொன்றரை மணி தான் வந்திருக்கோம், ஒரு ஆறு சுற்று தான் வந்து கவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ இருக்கக்கூடிய ஏர்லி ட்ரெண்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல செய்தியாகத்தான் வந்து கொண்டிருக்கிறது.